விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை கொண்டு நீங்கள் ரஷ்யாவை தாக்க முடியும் என்கின்ற அப்ரூவல்ஸ் கிடைச்சிருக்கிறது அமெரிக்கா சைட்ல இருந்து. உக்ரைன் மீது போர் தொடுத்திருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைனுடைய உள்கட்டமைப்புகளை பெருமளவில் அழித்திருக்கிறது. ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு உக்ரைன் வந்து தொடர்ச்சியாக பதிலடி கொடுத்து வருகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நிறைய நாடுகள் வந்து ஆதரவு தெரிவித்து வராங்க. இதனால மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் வந்து நீடித்துக் கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இதெல்லாம். இந்த நிலையில அமெரிக்க ஆயுதங்கள் மூலமாக ரஷ்யாவினுடைய இலக்குகளை தாக்கலாம் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய பகுதிக்குள் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வந்து தளர்த்தியிருக்காரு. கடந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கார்கிவ் பகுதியில் ரஷ்யா மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருந்த நிலையில் அந்த பிராந்தியத்தினுடைய எல்லையில அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதி கோரியிருந்ததாகவும் இப்போது அந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன் தன்னுடைய எல்லைகளுக்கு அப்பால் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில்தான் ஜோ பைடன் தன்னுடைய கொள்கைகளை மாற்றியிருக்கிறார். ஆக இது வந்து யுத்த களத்தில் உக்ரைனுக்கு சாதகத்தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்படுகின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி யுக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியும் யோசனை கூறியிருக்கிறது. ஆக பதிலடியாக பேரிடியாக ரஷ்யாவை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறதாம் யுக்ரைன். அடுத்த யுத்தம் எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா எங்கே நடக்கும்ன்றது தெரியாது. ஆனா எதை வைத்துக் கொண்டு நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். தண்ணீரை வைத்துக் கொண்டா இல்ல, மூன்றாம் உலக யுத்தம் தண்ணீருக்காக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும் விண்வெளி தொடர்பாகத்தான் அதிகப்படியாக இப்போது பேசிக் கொண்டிருக்காங்க. இந்த விண்வெளியில வந்து சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இது நிறைய நாடுகளுக்கு பிடிக்கல அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும், குறிப்பா அமெரிக்காவுக்கு. இப்போ சொல்ல போற செய்திக்கும் அதற்கும் ஒரு கொஞ்சம் சம்பந்தம் இருக்கத்தான் செய்கிறது. அதாவது தாய்வானுக்கு ஆயுதங்கள் விற்ற சில அமெரிக்க நிறுவனங்களுக்கு வந்து சீனா வந்து பொருளாதார தடை விதித்திருந்தது. அதனுடைய எதிரொலியாகத்தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. அதாவது விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை அனுப்புவதில் உலக நாடுகளுக்கிடையே கடுமையான ஒரு போட்டி நிலவுகிறது. அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் வந்து இதுல முன்னணியில் இருக்காங்க. இந்த நிலையில விமானம், விண்வெளி உபகரணங்கள், கட்டமைப்பு பாகங்கள், மென்பொருள் போன்றவற்றை ஏற்றுமதி செய்வதற்கு சீனா கட்டுப்பாடுகளை விதிக்க உள்ளதாக அறிவித்திருந்தது. இது குறித்து சீனாவினுடைய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தேசிய பாதுகாப்பு மற்றும் அணு ஆயுத பரவல் தடை போன்றவற்றுக்காக இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தைவானுக்கு ஆயுதங்களை விற்ற சில அமெரிக்க நிறுவனங்களுக்கும் சீனா வந்து பொருளாதார தடை விதித்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த தடை காரணமாக சீனாவினுடைய உபகரணங்களுடைய ஏற்றுமதி மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து சீனாவுக்கு எந்த விதமான பாதகத்தன்மையையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அமெரிக்காவை ஆதரிக்கின்ற சிறிய நாடுகளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்காலத்தில் உருவாக்கலாம்.